எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இங்கே பாருங்கோ, நான் வந்து உங்களுக்கு இறால் பிரட்டல் எப்படி செய்கிறேன்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கோ. கத்தரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கிட்டு, அதுக்கு கருவேப்பமிலையும் போட்டு வதக்கிட்டு, அதுக்குள்ளே இறாலையும் போட்டு வதக்கிட்டு, பாலில் தேங்காய் பாலில் அவிய விடணும். சரியா? நீங்கள் இதுண்டுனா தேங்காய் திருவி புழிஞ்சும் விடலாம், இல்லாட்டிக்கு இந்த இஞ்சியை பெட்டி பால் தானே, அதை வாங்கி இந்த பாலில் வந்து அது இறைச்சியாக இருக்கட்டும், இந்த கணவாயாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், பாலில் அவிச்சா அப்புறம் கொஞ்சம் அளவாக தண்ணி விடுங்கோ. பாலில் அவிஞ்சுதண்டா ஒரு தனி டேஸ்ட் ஒன்று வரும். சரியா? அப்போ முதல் இந்த இதை அப்படி இதாண்டி போட்டு மூடி விட்டுறணும். ஒரு கொதி ஒன்று வந்தோடனே புளி பார்த்தீங்களா, இது வெள்ளை புளியை நினைக்காதீங்க, இது ஊர்லேருந்து வந்த புளி, எங்களோட ஒரு பருத்தித்துறையிலேருந்து. பிறகு இப்போ கொதிக்கோன்னா நாங்கள் எங்களோட அளவான தூள் இருக்குது தானே, அம்மா செய்த அந்த தூள், அந்த தூளை நான் வந்து போடுறேன் பாருங்கோ. இப்போ அந்த புளி ஒரு கையால் விடையில்லாத நான் வடிவாக விட்டுட்டு வரேன். இப்போ விட்டுட்டு நல்லா கலக்கி போட்டு திரும்ப நாங்கள் என்ன செய்ய போகிறோம், மூடி விட போகிறோம். சரியா? மூடிட்டு தக்காளி பழத்தை மறந்துட்டேன். இப்படியே கதைச்சி கதைச்சி இப்போ தான் வேண்டிக்கணும் நான் மிக்ரோஸில், அதை உள்ளுக்கு எடுத்து வைக்காதபடியாக மறந்து போனேன். நான் அதுலேயும் ரெண்டு தக்காளி பழம் வெட்டி போட்டுட்டு நான் வந்து தேங்காய் பூ ரொட்டி சுடுறேன். எனக்கு சரியாக பிடிக்கும் இந்த ரொ தேங்காய் பூ ரொட்டி. சின்ன சின்ன ரொட்டி தெரியும் தானே, அந்த தேங்காய் பூ ரொட்டி. இதுக்கு சீனி போட்டும் சுடுவேன், இதுக்கு வாழைப்பழம் போட்டு சுடுவேன். இது இப்போ வெறும் தேங்காய் பூவும் மாவும் சொட்டுப்பும் போட்டு குழைச்ச ரொட்டி. இந்த ஒரு இது ஒரு இதுலேயே நாளே முண்டை வைப்பேன். வாங்க போய் வெளியால் பார்ப்போம். வாழையில் வெட்டி கொண்டு வருவோம். வெட்டி கொண்டு வந்து நாங்கள் இதண்டா ஒன்று சொல்லணும் என்னடா, நாங்கள் ஒரு சாமத்திய வீட்டுக்கு போனாங்க போன சனிக்கிழமை. இப்போ எல்லாம் வந்து சாமத்திய வீட்டில் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் முந்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெலா இருந்தாரோ, இப்போ இல்லை நிறைய பெலா இருந்தாருது. நாங்கள் வீட்டில் நாலு பேர் இருந்தால் நாலு வருது, ரெண்டு பேர் இருந்தால் ரெண்டு வருது. முந்தியெல்லாம் நாலு பேர் இருந்தாலும் ஒன்று தான் வரும். சரி வாங்க நாங்கள் அதோட அந்த அவர் வந்து யாரென்றா கிரூஸ் முகூர்த்தம் என்று சொல்லி டிக்டாக்ல இருக்கு பாருங்க. நல்ல வடை டேஸ்ட்டாக செஞ்சு வேல் அன்றைக்கு சாமத்திய வீட்டில். இங்கே பாருங்க, இப்படி மழை பெய்யுது. இந்த ஜூன் மாதம் வரப்போது இப்படி மழை. எங்களோட இந்த முறை வாழை குட்டியும் போட இல்லை பார்த்துங்க, பழைய வாழை அப்படியே இருக்குது. சரி வரையில வேண்டாம், வாழையில வெட்ட வேண்டாம். பாருங்கோ இந்த மாதம் எப்படி வெதரண்டு. சரி நாங்கள் எங்களோட ரொட்டியை சாப்பிடுவோம். ரெண்டு ரொட்டியை போட்டு சாப்பிடுவோம். அப்புறம் வேணுமெண்டா இன்னொன்று எடுப்பேன். நம்மளாம் நான் மூன்று சின்ன ரொட்டி சாப்பிடுவேன். இப்போ ரெண்டு சாப்பிடுவோம். நல்ல பிட்டட்டல் கறி வச்சிருக்கிறோம் பாருங்க, இறால் அது பாலில் அவிச்சா இப்படி டேஸ்ட் வரும் தெரியுமா? இப்போ இப்போ அதே அதுக்குள்ளே போட்டு நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் அதில் அப்படி ஊற விட்டு தொட்டு சாப்பிடணும். வேறு லெவல். நான் வந்து இப்போ பாலிக்கு போனது, ஸ்ரீலங்கா போன வீடியோ எல்லாம் பார்த்து எப்படி இருக்கு ரொட்டி பார்த்தீங்களா? பார்த்து நீங்கள் இதை வந்து இதாக்கக்கூடாது. இப்போ நாங்கள் வீட்டை வந்துட்டேன் சுவிஸுக்கு வந்து இங்கே சமைச்சு சாப்பிடத்தானே, இங்கே என்ன நாங்கள் கடையிலேயே வாங்கி சாப்பிட முடியும். இப்போ பாருங்க, இதோட தொட்டு இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.